குவைத்தில் அமீர் என்றழைக்கப்படும் மன்னர் Sheikh Nawaf Al Ahmad Al Jaber Al Sabah காலமானதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. குவைத் மன்னருக்கு தற்போது 86 வயது ஆகிறது. சற்று முன்பு அமீரின் திவான் அலுவலகம் அதிகாரப்பூர்வ தொலைக்காட்சி சேனல் மூலம் அமீரின் மரண செய்தியை ஒளிபரப்பியுள்ளது. நீண்ட நாட்களாக உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த அமீர் உடல்நலக்குறைவால் மோசமடைந்த நிலையில் நவம்பர் 29ஆம் தேதியன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கடந்த சில நாட்களாக உடல்நிலை மோசமாக உள்ளதாக தகவல் வெளியாகி வந்த வண்ணமும் இருந்தது. தற்போது குவைத் மன்னர் காலமாகி உள்ளதாக குவைத்தின் அமீரின் திவான் அலுவலகம் அதிகாரபூர்வமாக செய்திகளை வெளியிட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.